நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகின காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாங்க அப்படிங்கிற செய்திகள் முன்ன வெளிவந்துட்டு இருந்தது. இதற்கு பதில் கொடுத்திருந்த காளியம்மாள், நான் இன்னுமே எந்த கட்சியில சேர்றது அப்படிங்கறத நான் முடிவு எடுக்கல அப்படிங்கிற மாதிரியான பதில தான் கொடுத்திருந்தாங்க. அண்ட் சமீப தினமா தமிழக வெற்றி கழகத்துல காளியம்மாள் சேர போறாங்க அப்படிங்கிற செய்திகள் ஊடகங்கள்ல வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் இப்போ அவரும் இந்த கட்சியிலிருந்து விலக போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. இவர் சாட்டை அப்படிங்கிற இணையத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அண்ட் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே எங்களுடைய பொறுப்புல இல்ல அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல சீமான் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாரு. அவர் சொல்லக்கூடிய கட்சி சம்பந்தப்பட்ட செய்திகளுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அதுக்கு நாங்க பொறுப்பெடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையும் சீமான் கொடுத்ததுல இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை, அதனால இவரும் இந்த கட்சியிலிருந்து வெளிவர போறாரு அப்படிங்கிற செய்திகள் இப்போ வெளிவந்துட்டு இருக்கு. அப்போ இவரும் வெளிவந்து வேற கட்சியில சேர போறாரு அப்படின்னும் தமிழக வெற்றி கழகத்துல சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இப்ப வெளிவந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விஜய் அவர்களுடைய கூட்டணியில சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேருமே விஜய் அவர்களுடைய கட்சியில இணைந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய மனநிலையையும் தாட்ஸையும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.